ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமைக்குள் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் என் சாயப்பா. நான் உனக்கு சொல்வதையெல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை. உன் மனதில் தோன்றும் ஒன்றும் என்ன தெரியுமா? கெட்டவர்களும் கெட்டதையே செய்து கொண்டிருப்பவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரும் நன்றாக இருக்கும் பொழுது நல்லவனாக நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் சாயப்பா, கஷ்டத்தை மட்டும் ஏன் சாயப்பா எனக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய். உன்னை போலத்தான் எல்லோருமே இப்படித்தான் கேட்கிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான். ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை மட்டும் நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகத்தான் உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளே இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. அதே போலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாகுவதில்லை என் செல்லமே. வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவை இரண்டும் கலந்ததுதானே வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் கவலைப்படாதே. கனவுகள் எல்லாம் முளைப்பது இரு இரு இருளில்தானே. நீ சந்தேகத்தை எரித்து விடு, நம்பிக்கையை விதைத்து விடு, மகிழ்ச்சி உனக்கு தானாகவே வந்துவிடும். பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கோ. யார் உன்னை எந்த இடத்தில் அவமானப்படுத்தும் போதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்துதான் உன் வாழ்க்கையை ஆரம்பமாகிறது. புரிகிறதா? உன்னால் முடியும் என்று நம்பு. அப்புறம்தான் முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றியை தரும். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனைதானே. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். அப்படி என்றால்தான் உனக்கான விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்து மட்டும் விலக மட்டும் நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் உன் சாயப்பா உன் கூடவே நான் இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அப்போது அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடாதே. யாருக்காவது உன்னால் முடிந்தவரை உதவி செய்து கொண்டே இரு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவிடு, அவனை காக்க வைக்காதே. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே, நினைக்காதே என் செல்லமே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதே போல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன் அருகில் நான் உனக்காக இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எல்லாம் கூடிய விரைவில் விரும்பிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான காலம், உனக்கான விடியல் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கே உலகமாக உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் உன்னை நல்ல நிம்மதியுடனும் சந்தோஷமான மன நிறைவுடனும் தானே உன்னை வாழ வைப்பேன். கவலைப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன் கூடவே வாழ்ந்துதானே வாழ்ந்து கொண்டுதானே இருக்கின்றேன். உண்மையில் நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும், பிரச்சனைகள் உள்ளதாகத்தான் இருக்கும். அந்த இடத்தில்தான் உன் மனதை தளர விட்டு விடக்கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவீனமாக்காது, உனக்கு பக்குவத்தை மட்டுமே தரும். சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். உன் மனதை போட்டு உடனே குழப்பக்கூடாது. உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது என்பதுதான் அந்த உண்மை. சில தடங்களினால்தான் உன் குடும்பத்தில் ஏற்பட்ட மன சங்கடங்கள் அனைத்தும் உன் பிரார்த்தனையால் வென்று விட்டாய். ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே. நீ உன் சாய்பாபாவின் அறிவுரையை கேட்டு பிரிந்த பாசமான உன் உறவை அன்பால் தக்க வைத்து கொண்டுள்ளாய். இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக நலமோடு தான் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே. ஆகவே உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்து விட்டது. நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும், எல்லா மங்களகரமான நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. எவ்வித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன்னை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. அதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது என்று எப்போது சாயி சாயி என்று என்னை மனதார வேண்டினாயோ அன்றே உன் மனதில் நான் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும், ஒவ்வொரு கஷ்டங்களையும், ஒவ்வொரு துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலன் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன்.
துன்பங்களே வந்து கொண்டிருக்கிறது சாயப்பா, என்ன செய்வது என்று குழம்பாதே. அனைத்திற்கும் நான் நல்லதொரு தீர்வு அளிக்கின்றேன். பிரச்சனைகளைக் கண்டு ஓடி ஒளியாதே. நிச்சயம் ஒரு நாள் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நின்று பார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரைதான், நீ ஓடும் வரைதான் அந்த பிரச்சனை துரத்தும். துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின்தங்கிவிடும். நான் இருக்கிறேன், கவலைப்படாமல் அந்த பாரத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. அப்பொழுதுதான் உனக்கான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்குவாய். உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புடன் வாழ வைப்பது என்னுடைய முழுமையான பொறுப்பல்லவா? கவலைப்படாதே, உன் அனைத்து கனவுகளும் நிஜமாகும். என்னுடைய கணிப்பு உனக்கானதுதான் என் செல்லமே. சந்தோஷமாக இரு. கஷ்டகாலம் முடிவுக்கு வந்து நல்ல நேரம் துவங்கிவிடப் போகிறது. இதோ நீ தேடிய சூப்பரான வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய முழு அன்பும் இனி உனக்கு மட்டும்தான். சாயப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசையால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ்வாய். உன் சாயப்பா உன் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று போராடுவேன். என்னுடைய இந்த வாக்கு பொய்யாகாது. கஷ்டத்தின் முடிவில் சந்தோஷமே ஆரம்பமாக இருக்கும். உன் வீட்டில் இன்று நீ ஏற்றும் விளக்கில் ஒளியாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. நாளை காலை எழுந்தவுடன் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. தூங்குவதற்கு முன் நிம்மதியாக சாயிராம் சாயிராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நாளை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கத் தொடங்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.